வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை அடியேன் இன்று வாயிலார் நாயனாருடைய வரலாற்றை கூற இருக்கின்றேன். வாயிலார் நாயனார் தொண்டை நாட்டிலே மயிலாப்பூரிலே பிறந்தவர். இவர் எவ்வாறு சிவபுரம் சிவத்தொண்டு செய்தார் என்று சொன்னால், தன்னுடைய மனதிலேயே திருக்கோயிலை கட்டியவர். திருமூலர் சொல்வார் அல்லவா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். என்ன அழகான வரிகள் பாருங்கள். அதுபோன்று இவருடைய வழிபாட்டு முறையே மிகச்சிறந்த ஒரு முறை. நாமெல்லாம் எவ்வாறு கோயிலில் வழிபாடு செய்வோம்? பிரகாரத்தை சுற்றி வருவோம். சில பேர் அங்க பிரதட்சிணமெல்லாம் செய்வார்கள். தீபாராதனை நடக்கின்ற பொழுது கன்னத்திலே அடித்துக்கொண்டு சிவ சிவ முருக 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 என்று சொல்லுவோம். சில பேர் ஆடுவார்கள், பாடுவார்கள், காவடி எடுப்பார்கள். இப்படியெல்லாம் வழிபாட்டு முறைகள் பரவலாக இருந்து வருகின்றது. எல்லாரும் செய்கிறது இந்த மாதிரி தான் வழிபாட்டு முறைகள். திருக்கோயிலுக்கு போதல் என்பது வழிபாட்டு முறைகள்ல பொதுவான வழிபாட்டு முறை அதுதான். ஆனால் இந்த நாயனார் என்ன செய்தார்னு சொன்னா, தன்னுடைய மனதிலேயே கோயிலை கட்டினார். மனதிலேயே உள்ள திருக்கோயிலை கட்டினார். அதுதான் இந்த நாயனாருடைய மிக சிறப்பான வழிபாடு. உள்ளத்திலேயே கோயிலை கட்டினார். எப்படி கட்டினார் என்று சொன்னால், சிவபெருமானையே நினைந்து நினைந்து உருகுகின்ற முறையில கட்டினார். திருநாவுக்கரசர் ஒரு பாடல்ல சொல்வார், காயமே கோயிலாக, இந்த உடம்பு கோயில், காயம்னா உடம்பு, காயமே கோயிலாக, கடிமணம் அடிமையாக, வாய்மையே தூய்மையாக, மணமணி இலிங்கமாக, நேயமே நெய்யும் பாலாய் நிறைய நீர் அமைய ஆட்டி பூசனை ஈசனார்க்கு போற்றையை காட்டினோமே. இப்படி பாடுவார் அவர். அது மாதிரி இந்த நாயனார் என்ன செய்தார் என்று சொன்னால், பொதுவான வெளிப்பாடுகள் நிறைந்த வழிபாட்டு முறையிலே இருந்து விலகி மனதிலேயே திருக்கோயிலை கட்டினார். மனசுல கொண்டு வந்து எம்பெருமான் பரமேஸ்வரனை ஆவாகனம் செய்தார். அவரை எழுந்தருளச் செய்தார். சிவபெருமான் அவருடைய மனதிலே எழுந்தருளினார். மெய்ஞானம் என்ற சிவஞானம் அது இருக்கின்றதே, அதை சுடர் விளக்காக ஏற்றினார். சுடர் விளக்கு மெய்ஞானம் என்கின்ற சிவஞானம். அந்த சிவஞானத்துக்கு ஈடு இணை கிடையாது. அந்த சிவஞானத்தை சுடர் விளக்காக தன்னுடைய மனதிலே ஏற்றினார். அதற்கு அடுத்தபடியாக நெக்கு நெக்கு உருகுபவர் நெஞ்சுளே புக்கு நிற்கின்ற பொன்னார் மேனியன் அப்படின்னு பாடுவார் திருநாவுக்கரசர். அதே மாதிரி எல்லா நேரங்களிலும் சிவபெருமானை நினைந்து நினைந்து உருகுகின்ற அந்த நிலை இருக்கின்றது. அந்த நிலையை சுடர் விளக்காக ஏற்றினார். எப்ப பார்த்தாலும் சிவபெருமானை அவனுடைய அன்புல அப்படியே திளைத்து நிற்கின்றது. அதை சுடர் விளக்காக ஏற்றினார். கோயில் கட்டிட்டார், சிவபெருமான் எழுந்தருளி விட்டார். சுடர் விளக்கு மெய்ஞானம் என்ற சிவஞானத்தை சுடர் விளக்காக ஏற்றிவிட்டார். அதற்கு பிறகு எப்பொழுதும் நினைந்து உருகுகின்ற அந்த பேரன்பினை திருமஞ்சன நீராக கொண்டு அபிஷேகம் செய்தார். என்ன வழிபாட்டு முறை பாருங்க, அபிஷேகம் செய்வதற்கு. அதற்கு பிறகு என்ன செய்தார்? பெரிய பக்தி. அந்த பக்தியினால அந்த பக்தியினால படையல் வைத்தார்.
சிவபெருமானுக்கு அமுது படைக்க வேண்டும் என்றாலா நிவேதனம் அது செய்யணுமா? செய்ய வேண்டும் அல்லவா? அதுக்கு பக்தி தான். இப்படியாக ஒரு வழிபாட்டு முறையை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு நாயனார் செய்தார். வெளிப்படையா எதையும் காட்டிக் கொள்ளவில்லை. எல்லாம் இந்த நடமாடுகின்ற நிலையிலேயே சிவபெருமானேயே சிந்தித்து நாள் முழுவதும் எப்பொழுதும் அந்த நெஞ்சில இருந்து சிவபெருமானுடைய நினைவு போறதே கிடையாது. கைலாயத்தில் இருக்கின்ற சிவபெருமானுக்கே இது வியப்பாக இருந்தது. இந்த நாயனார் வெளிப்படையா வேற எதுவுமே செய்யல. எல்லாரும் பார்க்கின்ற பொழுது இவர் நடமாடும் திருக்கோயிலாக உள்ளே இருந்தாலும் கூட வெளியில இவருடைய நடவடிக்கைகள் சாதாரணமான மனிதர்களுடைய நடவடிக்கையாகத்தான் இருந்தது. எல்லாரும் எப்படி போவாங்கோ அதே மாதிரியே தான் சென்று கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய நினைவு முழுவதும் சிவபெருமானுடைய அந்த சிந்தனையிலேயே இருந்தது. சிவபெருமானை தன்னுடைய மனதில் கோயில் கட்டி வாழ்நாள் முழுவதும் வழிபட்டு கடைசியிலே கைலையம் கிரிக்கு சென்று சிவபெருமானுடைய அந்த கைலைய மலையிலே அவர் நிறைந்திருந்தார் என்பதுதான் வாயிலார் நாயனாருடைய புராணம். அந்த வரலாற்றை கூறி மகிழ்வுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.